ஓம் சக்தி. கோயம்புத்தூர்ல இங்க ஹட்கோ காலனி சக்தி பீடத்தை சேர்ந்த சக்தி ருக்மணி. இவங்க வந்துங்க கவிதா அம்மான்னு இவங்களை சொல்லுவாங்க. இந்த ருக் சக்தி ருக்மணிக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். நல்ல முறையில் தான் இருந்தாங்க. அம்மாவுடைய நல்ல பக்தர்கள், தொண்டர்கள். விதின்னு ஒன்று இருக்குதுங்களே, அது தன்னுடைய வேலையை அப்பப்போ காமிக்கத்தானு செய்யும். இந்த மூத்த பெண் கவிதாவுக்கு என்னாச்சுங்கன்னா, வலது கண் திடீர்னு மூடிக்கிச்சுங்க. அது இமை மட்டும் மூடிக்கிச்சு, அவ்வளோதான். பார்வையெல்லாம் இருக்குது, ஆனால் கண் இமை நல்லா மூடிக்குது, பார்க்க முடியாது. கொஞ்ச நாள் கழிச்சு இடது கண்ணும் மூடிக்கிச்சு. இல்லை இன்னொரு வேடிக்கைனாங்க, இந்த பொண்ணு கவிதா சக்தி பீடம் சென்றால், ஹட்கோ காலனி சக்தி பீடம் போனால் கண்ணு திறந்துக்கு, அல்லது வேள்வி நடக்கிற எங்காச்சும் இடத்துக்கு போனாலும் கண்ணு திறந்துக்கு, வீட்டுக்கு திரும்பி வந்தாங்கன்னா மறுபடியும் கண்ணு மூடிக்குங்க. எப்படிங்க இப்படி அது மாதிரி ஒரு செய்வன கோளாறு. டாக்டர் போய் பார்த்துக்கிறாங்க. டாக்டர் சொன்னார், ஆப்ரேஷன் பண்ணோன்னு, கண்ணில் இமையில ஊசி போடணும் அப்படின்னு என்னமோ சொன்னார். அம்மாட்ட வந்தாங்க. அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சொல்கிறதெல்லாம் செய்யின்னு அம்மா சில பரிகாரங்களை சொன்னாங்க. அதையெல்லாம் அவங்க தொடர்ந்து அம்மா சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒன்றரை வருடங்கள் கழிந்தது. ஒன்றரை வருடம் கழித்த பின்னால் அவங்க சக்தி மாலை போட்டுக்கிட்டாங்க. அடுத்த அடுத்த வருஷத்துக்கு சக்தி மாலை அணிந்த நான் நான்காவது நாள் இந்த கவிதாக்கு அந்த கண்ணிமைகள் இரண்டும் தானே திறந்து கொண்டது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எந்த வைத்தியமும் இல்லைங்க. அதற்கு பின்னால் அதை மூடவே இல்லைங்க. அடுத்து பாருங்க என்ன வேடிக்கைன்னு, இப்போ கவிதாவுடைய தங்கச்சி இருக்குது பாருங்க, அதுக்கு அதே மாதிரி கண்ணு மூடிக்குச்சுங்க. இப்போ அதுக்கும் அம்மா சொன்ன அந்த முறைப்படியை செஞ்சு எல்லாம் பண்ண காட்டிங்க. கொஞ்ச நாள் அதுக்கும் கண்ணிமைகள் திறந்துருச்சுங்க. எப்படி பாருங்க, அம்மா வந்து தன்னுடைய பக்தர்களை தொண்டர்களை இருமுடி செலுத்தும், அதான் அந்த இருமுடி தான் முக்கியங்க. அந்த இருமுடி செலுத்திட்டு சக்தி மாலை அணிந்த உடனேயே கண் திறக்குது பாருங்களேன். நாலாவது நாள் கண் திறக்குது. அந்த பொண்ணுக்கு அப்படித்தான் ஆச்சு. இப்படி அந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி சக்தி மாலை அணிந்த உடனே தன்னுடைய நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. அதனால சக்தியில நாம் அனைவரும் தவறாமல் இருமுடி செலுத்த வேண்டும். நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வரணும், மஞ்சள் குங்குமம் கொடுத்து கூப்பிடணும். அம்மாவின் அற்புதம் பெருமைகளையும் நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் சக்திகளை. ஓம் சக்தி.